ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா தியா பாப்பாவுக்கு பர்த்டே. எங்கள் நாங்கள் இப்போ கோயிலுக்கு போகிறதுக்காக போகிறோம். அவங்க அப்பா அங்கே ஒரு இடத்துல இருக்கார். நாங்கள் பஸ்ஸில் போயிட்டு கோயிலுக்கு போகிறதுக்காக தியா பாப்பாவும் அவங்க அண்ணன் ஷரோனும் இருக்கிறாங்க, போகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வராங்க. நான் கொஞ்சம் முன்னாடி வந்துட்டேன். நாங்கள் இப்போ இன்னைக்கு கோயிலுக்கு போகிறோம். எங்கெங்கே போகிறோம்னு சொல்லிட்டு இந்த விளாக்ல நம்ம பார்க்கலாம். ஹாய் சொல்லு தியா, ஹாய் சொல்லு. ஷரோன் நீ சொல்லு, ஹாய் சொல்லு. Hi, happy birthday Diya. நாங்கள் இப்போ மெயின் ரோடு வந்துட்டோம். இப்போ பஸ் ஏற போகிறோம். பஸ் ஏறிட்டு அங்கே மயிலத்தில் அவங்க அப்பா இருக்காரு. அங்கே கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் எங்கே போகிறோம்னா எதுன்றதை வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பஸ்ஸுக்காக இப்போ நாங்கள் போயிட்டு வெயிட் பண்ணணும். தியா மேடம் நடந்து வராங்க. தியா அவங்க தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் சேர்த்து வச்சுருக்கோம். அதால தான் நான் இல்லைன்னா அவங்க அப்பா என் கூட இருந்திருப்பாரு, நாங்கள் ஒன்றா போயிருப்போம். சரி குழந்தைய கோயிலுக்கு மட்டுமாவது கூட்டின்னு போகலாம், அவங்க பெரியப்பா வராரு அவங்க தாத்தாவை பார்த்துக்கிறதுக்கு, சரி கொஞ்ச நேரம் விட்டுட்டு போயிட்டு வரலாம், அவங்க தாத்தா கிட்ட இப்போ ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்றதுக்காக இப்போ நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறோம். இங்கே வாமா ஷரண், இந்த பக்கம் வா. அதுக்கப்புறம் நம்ம கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பீச்சுக்கு போகலான்னு ஒரு பிளான் இருக்குது. போவோமா என்னன்னு தெரியல. போனாலும் அதையும் இந்த விளாக்ல பார்க்கலாம். அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் பஸ் வரல. என்னம்மா தண்ணி குடிக்கும்போது புட்டுக்குச்சு? ஆயிரம் அண்ணா போடுவாங்க. இரு, எதுமா புட்டுக்குச்சு? இன்னைக்கு உங்களுக்கு என்னம்மா தியாமா பண்றீங்க? ஆமா தியாமா என்னம்மா பண்றீங்க இன்னைக்கு? உங்களுக்கு என்னம்மா? இங்க பார்த்து பேசு. ஒண்ணும் இல்லையா? ஹாய் சொல்லுங்க தியா, ஹாய் சொல்லுங்க. எங்க பாருங்க. ஹாய், வாங்க வாங்க போலாம் வாங்க. நம்ம இப்ப எங்க வந்திருக்கோம்னா மயிலம் கோயிலுக்கு வந்திருக்கோம். தியா பாப்பாவுக்கு பர்த்டே. அது உள்ள தேர் இருக்குண்டா. செப்பலை விட்டு போனா தானே அங்க போய் என்ன பண்றது? ஏமாமா செப்பலை ஆ இருக்கு. ஆ வாங்க அப்ப போங்க தியா, போங்க தியா குட்டி. பார்த்து கீழே பார்த்து போங்க. இப்படி வாங்க. இந்த அடுப்பாங்க நம்ம வண்டி விடுவாங்க அப்பா. அது கீழே வண்டி கீழே விடலாம். ம் ம் செப்பலை கழட்டுங்க.
செப்பல
அங்க பாரு, தியா பாரு, தியா மங்கி பாரு.
மங்கி பார், இந்த ஒரு மங்கி.
பத்து ரூபா தேங்காய் எல்லாம் முடிஞ்சு போச்சு. பத்து ரூபா தேங்காய் எடுத்துன்னு வந்தோம்னா முடிஞ்சு போச்சு.
அம்மா குட்டி குரங்கு பாருங்க.
அங்க பாரு, பறங்க பாரு. தியா குட்டி பாருங்க பாரு.
தண்ணி குடிக்குது.
நான் ஒரு பட்டேன்.
இது அம்மா என்ன பண்ணுன்னு பாப்போம். அங்க பாரு, அங்க பாருங்க.
போ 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 போ.
நிறைய இன்னைக்கு இருக்காங்க.
இப்படியே போலாமா?
திரும்ப போகிறோம், திரும்பிட்டோம். எங்கே வந்திருக்கோன்னா மாமா பாப்பாவுக்கு ஒரு உண்டியல் வாங்குவோம்.
இங்கேருந்து படி ஏற போறீங்களா? அங்கே போய் வரணுமா?
படிலாம் ஏற தேவையில்ல மாமா, மேலே போயிடு. ஏற முடியாது இந்த வெயிலில் படிலாம்.
இல்லைன்னா ஃபோன் போட்டு கூட கொடுப்பேன் மச்சாங்கிட்ட.
என்னால பேச தெம்பு இல்லைப்பா.
அவன் இதுக்கு போற வண்டி எடுத்துட்டு போறானுங்க.
தியா குட்டி வாங்கியிருக்க கிஃப்ட் உனக்கு பிடிச்சிருக்கா? என்ன வாங்கினது உனக்கு? இங்கே பாரு சொல்லு. என்ன வா ஆ டக்கா?
வாத்து
ம்
திரும்ப ஆடு பாருங்க, அங்க ஏறிச்சு.
எங்கம்மா மேலே ஏறிங்குது ஆடு?
இதோ இது கல்லு மேல ஏறிடுச்சு.
தேக்குட்டி நம்ம எங்கே வந்திருக்கோம்டா? ஆ எங்கே வந்திருக்கோம் சொல்லு?
கோயிலுக்கு கோயில்.
கோயிலுக்கு என்னத்துக்கு வந்திருக்கோம்? சாமி பார்க்கவா? ஏன் சாமி பார்க்கணும்?
சாமி நம்ம தான் பார்த்தோம்.
ஆ, சாமி நம்மளை பார்க்குமா? இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாள் தானே, அதுக்காக தானே வந்திருக்கோம்.
ம் சாமி நம்மளை காப்பாத்துமா.
ஓ சாமி நம்மளை காப்பாத்துமா? சாமி கிட்ட என்ன வேண்டிப்பீங்க சொல்லு, என்ன வேண்டிப்பீங்க?
அதனால காமி சுத்தி எதுக்கு சுத்தும்.
புரியல. சுடுதா? பத்திக்குதா? ஓடி மேலே ஏறு, மேலே ஏறு. இப்போதான் நிழல் வந்திருக்குங்களா?
தேங்காய் பழம் எல்லாம் வாங்குறதுக்காக வந்திருக்கோம். போங்க போங்க போங்க, டக்குன்னு போங்க.